கண்ணம்மா எங்கே சிறுகதை. ஆசிரியர் ரங்கமணி அவர்கள். திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்திலிருந்து 8:30 புறப்படும். எழும்பூர் ஸ்டேஷன் நேர அறிவிப்பாளர் மேலே கூறிய வாக்கியத்தை மாறி மாறி ஆங்கிலத்திலும் தமிழிலும் பல முறை அறிவித்து கொண்டு தம்முடைய கடமையை ஆற்றிக்கொண்டிருந்தார். மூன்றாவது வகுப்பு வண்டி ஒன்றிலே ஜன்னலோரத்தில் பெஞ்சியின் மேல் தன் தம்பியுடன் அமர்ந்து இருந்தாள் லலிதா. தன் கணவனுடன் இருந்துவிட்டு நெடுநாட்களுக்கு பிறகு தன் பெற்றோரை காணப்போகிறோம் என்ற மகிழ்ச்சி ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் தன் அன்பு கணவனை விட்டு பிரியப் போகிறோமே என்ற ஏக்கமும் அவள் உள்ளத்தை வருத்தி கொண்டு இருந்தது. என்ன லலிதா, வண்டி கிளம்ப இன்னும் 5 நிமிஷம்தான் இருக்கிறது. போய் சேர்ந்த உடனேயே கடிதம் போடு. அப்பாவுக்கு உடம்பு குணமான உடனே கிளம்பி வந்துவிடு என்று பிளாட்பாரத்திலே நின்று கொண்டு கரங்களை ஜன்னலின் மேல் ஊன்றியவாறே கூறினான் சங்கர். வேளா வேளைக்கு சாப்பிடாமல் உடம்பை கெடுத்து கொள்ளாதீர்கள். ஹோட்டல் சாப்பாடு உங்களுக்கு சரிப்படாமல் போனால் கண்ணம்மா மாமி வீட்டிலே சாப்பிடுங்கள். நானும் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். லலிதா கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் தன் கணவனிடத்தில் உள்ள அன்பு எவ்வளவு என்பதை அளந்து சொல்லிற்று. அந்த கடன்காரி பேச்சை என்னிடம் சொல்லாதே, நீ சீக்கிரமாக வந்து சேர்வதை பாரு என்றான் சங்கர். அடிக்கடி கடிதம் போடுங்கள், உடம்பு ஜாக்கிரதை. ஊர்ந்து கொண்டிருக்கும் வண்டியோடு வந்து கொண்டிருக்கும் கணவனை பார்த்து நா தழுதழுக்க கூறினாள். வண்டியின் வேகம் சிறிது அதிகரிக்க தொடங்கியது. பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருந்த தன் கணவனின் தலை மறையும் வரையிலும் அவனே உற்று நோக்கிக் கொண்டிருந்தாள் லலிதா. இதுவரையிலும் அடக்கி வைத்திருந்த கண்ணீர் மடை உடைப்பெடுத்து கண்ணீர் முத்துக்கள் பளபளப்பான அவள் சந்தன கன்னத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக நகர்ந்து கொண்டிருந்தன. வாசு, இப்படி பெஞ்சியின் மேலேயே படுத்துக்கொள், நான் உட்கார்ந்து கொண்டே கண்ணை மூட பார்க்கிறேன் என்றாள் லலிதா. தன்னை அழைத்து கொண்டு போகும் தன் ஒரே தம்பி வாசுவை பார்த்து. லலிதா இருந்த பெட்டியில் இருந்த பலர் இதற்குள் நித்ரா தேவியிடம் வசமாகி விட்டனர். லலிதாவும் கண்களை இறுக மூடினாள். கணவனை பிரிந்த கலக்கமும் அதைவிட தான் செய்துவிட்ட மகத்தான தவறும் சேர்ந்து அவள் மனதை குடைந்து வருந்தி கொண்டே இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு உறக்கம் எப்படித்தான் வரும்?
வண்டி புகையை கக்கிக் கொண்டும் காற்றை கிழித்து கொண்டும் கன வேகமாக சென்று கொண்டு இருந்தது. அதே சமயம் தூக்கம் வராமல் தத்தளித்து கொண்டிருக்கும் லலிதாவின் உள்ள கண்ணாடியிலும் பற்பல நிகழ்ச்சிகள் சித்திரங்களாக தோன்றி தோன்றி மறைந்து கொண்டு இருந்தன. திருச்சி ஜில்லாவிலே குமாரவாடி என்ற கிராமம் பிரசித்தி பெற்றது. அந்த கிராமத்தில் உள்ள போர்டு பள்ளி ஆசிரியர் ராஜகோபால் ஐயர் என்றால் அந்த பிராந்தியத்திலே எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவருடைய ஒரே அருந்தவ புதல்வி லலிதா. லலிதா பிறந்து 10 வருடங்களுக்கு அப்புறம் தன் வாசு பிறந்தான். ராஜகோபால் ஐயர் சம்பாதிக்கும் பணத்தின் மூலம் அவரது குடும்பம் மகிழ்ச்சியோடு காலம் தள்ளி முடிந்தது. ராஜகோபால் ஐயர் வரன் வேட்டையாட கிளம்பும் அளவுக்கு காலம் காத்திருக்கவில்லை. லலிதாவின் அழகோ அல்லது அவளது தகப்பனாரின் அதிர்ஷ்டமோ சீக்கிரமே லலிதாவுக்கு நல்ல இடத்தில் கல்யாணமும் நிச்சயமாகியதோடு திருமணமும் இனிது நடந்தேறியது. லலிதாவின் கரத்தை பிடித்த சங்கர் உண்மையிலேயே அடக்கம், நேர்மை, சிக்கனம் இவை மூன்றையும் கடைபிடிக்கும் லட்சிய வாலிபன். தாய் தகப்பனார் என்ற பிச்சு பிடுங்கல் ஏதுமின்றி தனிக்காட்டு ராஜாவாக காட்சி அளித்தாலும் சென்னையில் ஒரு பிரபல கம்பெனியில் வேலையில் இருந்தான். சீக்கிரத்திலேயே லலிதா தன் கணவனுடன் மயிலாப்பூரிலே குடியேறினாள். கணவன் பார்த்திருந்த வீடு அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதைவிட அதே வீட்டில் மற்றொரு பக்கத்தில் குடியிருந்த கண்ணம்மாவையும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கண்ணம்மாவின் கணவனும் லலிதாவின் தகப்பனாரை போல சென்னையில் ஒரு கார்ப்பரேஷன் பள்ளியிலே ஆசிரியர் வேலையில் இருந்தார். லலிதாவின் கணவன் காரிய ஆலயத்துக்கு சென்ற பின் லலிதாவின் வீட்டிலேயே காட்சி அளிப்பாள் கண்ணம்மா. கண்ணம்மாவின் பேச்சையும் தன்னிடம் அவளுக்குள்ள அன்பையும் கண்டு வந்த ஒரு சில நாட்களுக்கெல்லாம் தன் உடன் பிறந்த சகோதரி போலவே நினைக்கத் தொடங்கிவிட்டாள் லலிதா. கண்ணம்மாவை மயிலாப்பூரில் அநேகமாக எல்லோருக்கும் நன்றாக தெரியும். கணவன் சம்பாதித்து வரும் பணத்தை கொண்டு சென்னையில் குடும்பத்தை நடத்த முடியாது என்று அவளுக்கு தெரியும். இருந்தும் அவள் பல வழிகளில் பணம் சம்பாதித்தாள். சீட்டு பணம் பிடிப்பது, தனக்கு தெரிந்த கடைக்காரர்களின் மூலமாக தெரிந்தவர்களுக்கு துணிமணிகளோ பாத்திரங்களோ கடனாக வாங்கி தருவது, பின்பு அவர்கள் மாத முதலில் கடனை அடைக்க பணத்திலிருந்து சிறிது கொடுத்து மற்றதை தான் செலவு செய்வது, பின்பு பழையபடியே ஆரம்பிப்பது, இப்படி பல யுத்திகளை கையாண்டு கண்ணம்மா சென்னையிலே காலத்தை ஓட்டி வந்தாள். சங்கருக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ரொம்ப தூரம். கடன் என்ற பேச்சை எடுத்தாலே அவனுக்கு கடும் கோபம் வரும். தனது செலவு போக மற்ற பணத்தை அவன் தன் மனைவியிடம் கொடுத்து விடுவான். மளிகை சாமானியம் ஆபீஸிலிருந்து வரும் பொழுதே சம்பள தினத்தன்று செட்டியார் கடையிலே பணத்தை கொடுத்துவிட்டு வாங்கி போட்டு விடுவான். அனாவசியமாக ஒருவரிடம் கடன் வாங்குவது, செலவு செய்வது என்ற ஒரு கெட்ட பழக்கம் அவனுக்கு இதுவரையிலும் ஏற்பட்டது இல்லை. நெடுநாட்கள் வரையிலும் கண்ணம்மாவை பற்றியோ அல்லது அவளது குடும்பத்தை பற்றியோ சங்கருக்கு ஒன்றும் தெரியாது. லலிதா ஒவ்வொரு சமயம் அவர்களை பற்றி தன் கணவனிடம் கூறினாலும், நம்மை பற்றியே நம்மால் சரியாக கவனிக்க முடிவது இல்லை, மற்றவரை பற்றி பேசி என்ன பலன் என்று விரக்தியாக கூறுவான். ஒரு நாள் இரவு கணவனுக்கு சாதம் பரிமாறிக்கொண்டிருந்தாள் லலிதா. கண்ணம்மா மாமி எனக்கு 2 எவர் சில்வர் பாத்திரங்கள் கடனாக கடையிலே வாங்கித் தருகிறேன் என்று சொன்னாள். அடுத்த மாதம் பணம் வரும் பொழுது கொடுக்கலாம். தண்ணீர் கொட்டி வைப்பதற்கும் மாவு அரைத்து போடுவதற்கும் இந்த பித்தளை பாத்திரங்களை விட எவர் சில்வர் பாத்திரம் நன்றாக இருக்கும். நீங்கள் சொன்னீர்களானால். வார்த்தைகளை முடிக்கவில்லை லலிதா. கணவன் சங்கர் கூறிய பதில் அவளை நிலை குலைய வைத்தது. லலிதா, என்னிடம் இந்த கடன் என்ற வார்த்தையே கூறாதே. என் மூதாதையர் எல்லோருமே ஆஸ்தியை வைத்து கொண்டு கடன் வாங்கி வாங்கித்தான் நான் இப்பொழுது இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். சிறு உடைப்புத்தான் கடைசியில் பெரு வெள்ளமாக மாறிவிடும். சங்கரின் பேச்சிலே உறுதியும் நயமும் கலந்திருந்தன. லலிதா தனது கணவனின் மனநிலையை நன்கு புரிந்து கொண்டாள். அதற்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்களை அவள் அவனிடம் கூறுவதே இல்லை. நாட்கள் உருண்டோடி கொண்டிருந்தன. அன்று தன் பெற்றோரிடமிருந்து வந்திருந்த கடிதத்தை மூன்றாம் முறையாக படித்து கொண்டிருந்தாள் லலிதா. அவளது தகப்பனாருக்கு உடம்பு சரியில்லை என்றும் லலிதாவை பார்க்க விரும்புவதாகவும் அடுத்த வாரம் வாசுவை அனுப்பி வைப்பதாகவும் அவன் துணையுடன் வரும்படியும் ஒரு மாத காலம் இருந்துவிட்டு செல்லலாம் என்றும் லலிதாவின் தாயார் எழுதியிருந்தாள். என்ன லலிதா, அம்மாவின் கடிதத்தை மனப்பாடம் பண்ணுகிறாயா என்ற குரல் கேட்டு திரும்பி நோக்கினாள் லலிதா. ஒரு கையில் பிடி வெற்றிலையும் ஒரு நாவலையும் வைத்துக்கொண்டு எதிரில் பிரசன்னமானாள் கண்ணம்மா. கண்ணம்மாவிடம் கடிதத்தை காண்பித்தாள் லலிதா. ஆசையுடன் அம்மா எழுதியிருக்கிறாள், போக வேண்டியதுதானே? கடிதத்தில் கண்களை ஓட்டியவாறே கூறினாள் கண்ணம்மா. பிறகு தொடர்ந்து, அது சரி, நீ பிறந்தகத்திலிருந்து வந்து எத்தனை நாட்கள் ஆகின்றன என்று கண்ணம்மா கேட்டாள். 1.5 வருஷத்துக்கு மேல் ஆகிறது மாமி. தாயை காண செல்லும் சேயின் குரலை காட்டின லலிதாவின் வார்த்தைகள். கட்டாயம் போக வேண்டியதுதான். அம்மாவுக்கு என்ன வாங்கி கொண்டு போக போகிறாய் என்று கண்ணம்மா வெற்றிலையில் சுண்ணாம்பு தடவியவாறே கேட்டாள். எனக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது வாங்கி கொண்டு போக வேண்டும் என்றுதான் ஆசை.
தேதியோ 20க்கு மேல் ஆகிறது. அவரிடம் பணம் இருக்காது. லலிதா, செட்டியார் கடையில் ஒரு புடவை வாங்கி தருகிறேன், எடுத்துக்கொண்டு போ. ஊருக்கு போய் வந்து பணத்தை கொடு போதும் என்று கண்ணம்மா நிதானமாகவே சொன்னாள். கடனாகவா மாமி? அவருக்கு தெரிந்துவிட்டால்? அவருக்கு ஏன் தெரிய போகிறது? நான் வாங்கி தருகிறேன், பேசாமல் வாங்கி கொண்டு போ. ஊருக்கு போய்விட்டு திரும்பும் பொழுது எப்படியும் உன் அப்பா உனக்கு ஏதாவது வாங்கி தருவார். நீ பணமாக கேட்டு வாங்கி கொண்டு வந்துவிடு. அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுத்த மாதிரியாகவும் இருக்கும். அப்பா கொடுக்கும் பணத்திலே கடனை அடைத்து விடலாம் என்று சொன்னாள் கண்ணம்மா. அன்று மாலை கணவன் சங்கர் வந்ததும் கடிதத்தை காண்பித்து ஊருக்கு போவதற்கு அனுமதியும் வாங்கிவிட்டாள் லலிதா. 2 நாட்களுக்கெல்லாம் அவளை அழைத்து போக கடிதத்தில் குறிப்பிட்டு இருந்தபடி வாசு வந்துவிட்டான். வாசுவை வீட்டுக்கு காவலாக வைத்துவிட்டு கண்ணம்மாவை அழைத்து கொண்டு தன் அம்மாவுக்கு கடனாக புடவை வாங்கி வர ஜவுளி கடைக்கு சென்றாள் லலிதா. 75 ரூபாயில் தன் அம்மாவுக்கு ஒரு புடவையை கடனாக வாங்கிவிட்டாள் லலிதா. செட்டியார் குறிப்பிட்ட இடத்தில் கையெழுத்தையும் தன் கணவன் பெயரையும் விலாசத்தையும் கூறிவிட்டு நடுங்கும் உள்ளத்துடன் வீடு வந்து சேர்ந்தாள். புகை வண்டி வேகமாக சென்று கொண்டு இருந்தது. தான் தனது கணவனுக்கு தெரியாமல் செய்த காரியம் அவள் மனதை குடைந்து எடுத்து கொண்டிருந்தது. ஊருக்கு வந்து சேர்ந்ததும் முதலில் தான் ஆசையுடன் வாங்கி வந்து இருக்கும் புடவையை தன் தாயாரின் முன் வைத்தாள் லலிதா. யாருக்கு இந்த புடவை? உனக்கா? உனக்குத்தான் அம்மா வாங்கி வந்திருக்கிறேன், உவகை பூக்கும் உள்ளத்துடன் பதிலளித்தாள் லலிதா. உன் கணவன் வாங்குகின்ற சம்பளம் குடும்பம் நடத்துவதற்குத்தான் போதுமானதாக இருக்கும். எனக்கு புடவை வாங்க உனக்கு ஏது பணம்? கடனாக வாங்கி வந்து விட்டாயா என்ன? லலிதாவுக்கு தன் தாயார் கேட்ட கேள்வி ஒரு நிமிஷம் திடுக்கிட வைத்தது. நான் மிச்சப்படுத்தி சேமித்து வைத்த பணத்தை கொண்டுதான் வாங்கி வந்தேன். அன்று லலிதாவின் கணவனிடமிருந்து லலிதாவை சீக்கிரமாக வர சொல்லி கடிதம் வந்தது. அதற்கேற்றாற் போல புடவைக்கு பணம் கொடுப்பதாக சொன்ன தேதி நெருங்கி வந்து கொண்டு இருந்தது. லலிதாவின் தகப்பனாருக்கும் உடம்பு குணமாகிவிட்டதால் ஊருக்கு போவதற்கு அனுமதி கேட்டாள் லலிதா. இன்னும் 15 தினங்கள் கழித்து போகலாம். எனக்கும் அப்பொழுதுதான் பணம் வரும். உனக்கு ஏதானும் வாங்கி கொடுக்காமல் அனுப்புவது என்றால் நன்றாக இருக்காதம்மா. நானும் மாப்பிள்ளைக்கு கடிதம் எழுதிவிடுகிறேன். லலிதாவின் பதிலுக்கு காத்தே இராமல் வெளியில் சென்று விட்டார் அவள் தகப்பனார். அதற்கு மேல் லலிதாவுக்கு ஒன்றும் சொல்ல முடியாமல் போய்விட்டது. இருந்தும் கண்ணம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பிவிட்டாள். தான் இன்னும் 15 தினங்களில் வருவதாகவும் அதுவரையிலும் கடைக்காரனை பொறுத்து கொள்ள சொல்லும்படியும் அந்த கடிதத்தில் கண்டிருந்தது.
நாட்கள் நகர்ந்து கொண்டு இருந்தன. லலிதா ஊருக்கு செல்ல வேண்டிய நாள் நெருங்கி கொண்டு இருந்தது. தன் தகப்பனார் தனக்கு கொடுத்த 100 ரூபாயை பத்திரமாக வைத்து கொண்டாள் லலிதா. தம்பியின் துணையுடன் சென்னை வந்து சேர்ந்தாள் லலிதா. ஆனால் ரயில் நிலையத்தில் அவள் ஆவலுடன் எதிர்பார்த்த அவள் கணவன் அவளை அழைத்து போக வரவில்லை. சிறிது வருத்தத்துடன் வீட்டை அடைந்தாள் லலிதா. வண்டிக்காரனுக்கு சில்லறையை கொடுத்துவிட்டு பெட்டி படுக்கையை உள்ளே வைத்துவிட்டு ஆவலும் அவசரமும் ஒன்றை ஒன்று போட்டியிட கண்ணம்மாவை காண அடுத்த வீட்டுக்கு சென்றாள் லலிதா. அங்கும் அவளுக்கு ஏமாற்றமே கண்டிருந்தது. அவள் இல்லை. உடனே தம்பியை அழைத்து கொண்டு கடைக்கு சென்றாள் லலிதா. கொண்டு வந்திருக்கும் பணத்தை செட்டியார் முன்னால் வைத்துவிட்டு தான் சொல்லிவிட்டு போன நேரத்தில் பணம் அனுப்பாததற்கு மன்னிக்கும்படியும் வேண்டினாள். போன வாரமே உங்கள் கணவர் பணத்தை கொடுத்து விட்டாரம்மா என்றார் கடைக்கார செட்டியார். கடைக்காரர் சொன்ன பதிலை கேட்டவுடனே லலிதாவின் தலை சுழன்றது. கணவன் முகத்தில் எப்படி விழிப்பது? அவரிடம் தான் செய்த குற்றத்தை கூறி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வீடு திரும்பினாள். தன் கால்களில் வந்து விழுந்த லலிதாவை தூக்கி நிமிர்த்தினான் சங்கர். என்னை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் செய்துவிட்டேன். நீர் மல்கும் கண்களுடன் நா தழுதலுக்கு கூறினாள் லலிதா. இந்த கடிதத்தை படித்துப் பாரு, எல்லாம் உனக்கு விளங்கும் என்றான் சங்கர். அந்த கடிதத்தை புரட்டினாள். அது அவள் கண்ணம்மாவுக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? நீ ஊருக்கு சென்ற பிறகு கண்ணம்மாவின் குடும்பத்தில் சிற்சில சச்சரவுகள் உண்டாக தலைப்பட்டன. ஊரில் இருக்கும் கடைகள் எல்லாவற்றிலும் அவள் கடன் வாங்கிவிடவே கடன்காரர்கள் எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராக அவள் வீட்டை படையெடுக்க ஆரம்பித்தனர். கடைசியில் கடன்காரர்களுக்கு பயந்தும் கண்ணம்மாவின் தொந்தரவை பொறுக்க முடியாமலும் அவள் கணவர் பள்ளி ஆசிரியர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கிராமத்துக்கு சென்று விட்டார். அவருடன் கண்ணம்மாவும் சென்று விட்டாள். அதற்கு மறுநாள் நீ கண்ணம்மா பெயருக்கு அனுப்பிய கடிதம் என் கையில் தற்செயலாக கிடைத்தது. உன் கையெழுத்தாக இருந்ததினால் நான் அதை பிரித்து விவரம் அறிந்து கொண்டேன். உடனே நான் இதுவரையிலும் சேமித்து வைத்திருந்த பணத்தை கொடுத்து கடனை அடைத்து விட்டேன். தயவு செய்து மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். அப்பொழுதுதான் என் மனம் சாந்தி அடையும். மன்னிப்பு எதற்கு லலிதா? உன் மனம் திருந்திவிட்டது என்று எனக்கு தெரியும். எப்பொழுதும் ஆன முதலில் அதிக செலவானான் என்ற செய்யுளையும் சேரிடம் அறிந்து சேர் என்ற பழமொழியையும் நீ மனதில் வைத்து கொண்டால் அதுவே போதும். சங்கரின் வார்த்தைகளில் அன்பும் பண்பும் நிறைந்து இருந்தன. லலிதா புதிய மாறுதலோடு உள்ளே சென்றாள். தவித்து கொண்டிருந்த அவள் உள்ளம் இப்பொழுது மாசு மறுவற்று விளங்கியது. அன்பானவர்களே, ரங்கமணி அவர்கள் எழுதிய கண்ணம்மா எங்கே சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.